அறுநூறுக்கு மேற்பட்ட மரங்களை நட்டு செழிப்படைய வச்சிருக்குது. சூழலுக்கு மிக அவசியமானது. இந்த அமைப்பினால் உருவாக்கப்பட்ட மரங்கள் செழித்து வளரவும் அந்த அமைப்பு தொடர்ந்தும் இதே வேலையை செய்யவும்.
சூழலை பசுமைப்படுத்தும் நோக்குடன் செயற்பட்டு வரும் Green Layer அமைப்பானது வடக்கு கிழக்கு பகுதிகளில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரம் மரங்களை நடுகை செய்ததோடு மூன்று லட்சத்துக்கும் அதிகமான பனம் விதைகளையும் நாட்டியுள்ளது. அத்துடன் சூழலை சுத்தப்படுத்துதல், மரங்களை பராமரித்தல் போன்ற சூழல் நேய செயற்பாடுகளிலும் ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக கல்லூரி, வலிகாமம் கிழக்கு கோப்பாய் பிரதேச சபை மற்றும் கோப்பாய் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஆகியோருடன் இணைந்து மரநடுகை மற்றும் ஏற்கனவே நடப்பட்ட மரங்களுக்கான பராமரிப்பு செயற்திட்டத்தை மேற்கொண்டது. இந்த நிகழ்வுக்கு sahocreations ஆன எங்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது.
கோப்பாய் கைதடி வீதியில் வந்து நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னம் அறுநூறு மரங்கள் வரையான அளவில் வந்து நட்டிருந்த நாங்கள் அதுகளெல்லாம் வந்து மிக பெரிய அளவில் வளர்ந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அதை வந்து துப்புரவு பணியிலையும் சைட்டுகள் எல்லாம் வெட்டி அந்த பராமரித்து விடுற வேலையிலும் இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
இலங்கையின் வறண்ட வலயமான வடக்கில் வீதி அபிவிருத்திக்காக மரங்களை வெட்டுதல், காடழிப்பு போன்றவற்றின் காரணமாகவே வெப்பத்தின் கொடுமையை தற்போது நாம் கூடுதலாக அனுபவிக்க வேண்டியுள்ளது. இதனால் இயற்கை சூழலின் சமநிலையை பேணுவதற்கும் வடக்கில் எமது எதிர்கால சந்ததிகளின் இருப்பை உத்தரவாதப்படுத்துவதற்கும் மரநடுகையை ஒரு பேரியக்கமாக மேற்கொள்ள வேண்டிய கட்டாய நிலைமைக்கு இன்று நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். மழையின் வருகைக்கு மரங்கள் அவசியம். இன்று உலகளாவிய ரீதியில் பூமியின் வெப்பநிலையை அதிகரிக்கச் செய்து காலநிலையில் பாதகமான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைந்துள்ள வளியில் அதிகரித்துச் செல்லும் காரியமில வாயுவை உறிஞ்சுவதற்கும் மரங்கள் அவசியம்.
மரங்களை உற்பத்தி செய்தல், மரங்களை விநியோகித்தல், பொது இடங்களுக்கு மரங்களை கொண்டு வந்து ந நடுதல் மற்றும் வித்துக்கள், அழிந்து போகின்ற பாரம்பரிய மர இனங்களை பாதுகாக்கின்றது. சூழல் நேயமிக்க தாவரங்களை தான் அவர்கள் கூடுதலாக இதுக்கு தெரிவு செய்திருக்கின்றார்கள். இதில் வேண்ட பணி ஒரு பார பாரிய பணியாக இருக்கின்றது. இந்த பணிக்கு பலரது ஒத்துழைப்புகளும் தேசிய ரீதியிலும் வெளிநாடுகளிலும் இருந்து உள்நாட்டில் இருக்கின்ற ஆர்வலர்கள் அனைவரும் இதை செய்து கொண்டு வருகின்றார்கள். அண்மையிலே பசுமை புரவலர்களை கௌரவிக்கின்ற நிகழ்வினை கடந்த இரு ஆண்டுகளுக்கு முதல் யாழ் கோப்பாய் கிறிஸ்தவ கல்லூரியினுடைய மண்டபத்திலே வெகு விமர்சையாக விருது வழங்குகின்ற நிகழ்வினை எங்களுடைய அமையம் செய்கின்றது என்பதை பெருமை கூறுவதில் பெருமைப்படுகின்றேன்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்லூரி மாணவர்கள் ஒரு அறுபது பேர் அவர் விரிவுரையாளர்கள் எல்லாரும் இணைந்து கலந்து கொண்டார்கள். தற்சமயம் கோப்பாய் பிரதேச செயலக அலுவலர்கள் அனைவரும் இதில் பங்கு பெற்றி கொண்டிருக்கிறார்கள். வலிகிழக்கு பிரதேச சபையும் வந்து தங்களுடைய பூர்ண ஆதரவை தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த டிராக்டர் அதன் மூலம் அங்கே கழிவகற்றல் வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. கோப்பாய் பிரதேச போலீஸ் உத்தியோகத்தர்களும் வந்து அடுத்ததாக கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஒரு கூட்டு முயற்சியாகும். இதை எங்கள் கிரீன் லேயர் அமைப்பு தான் இதை முற்றுமுழுதாக ஏற்பாடு செய்திருந்தது. இந்த வீதி தொடர்ந்தும் நாங்கள் கண்காணித்து பராமரித்து இல்லாத மரக்கன்றுகள் நாட்டி தொடர்ந்தும் செய்து கொண்டு வருகிறோம்.
அண்மை காலமாக கோடைகால வெப்பத்தின் கோர தாண்டவத்தை தாங்க முடியாமல் சமூக வலைத்தளங்களில் புலம்பி தள்ளிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு கணம் சிந்தியுங்கள், இப்படி நாம் புலம்புவதால் எந்த மாற்றமும் நிகழப்போவது கிடையாது. மாறாக நாம் ஒவ்வொருவரும் மரங்களின் தேவையை உணர்ந்து அவற்றை நடுகை செய்வதோடு எஞ்சியிருக்கின்ற மரங்களை பாதுகாப்போமேயானால் எதிர்காலத்தில் கோடைகால பகுதியில் உருவாகும் சூழல் வெப்பநிலை அதிகரிப்பை கட்டுப்படுத்த இயலுமாயிருக்கும். கோடைகால வெப்பத்தால் மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்க சற்றும் எதிர்பாராத காலநிலை மாற்றத்தால் ஒரு வார காலமாக மழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கின்றது. காலநிலை மாற்றம் எமக்கு பாதகமானது என சொன்னாலும் வாடி போயிருந்த பயிர்களுக்கும் மரம் செடி கொடிகளுக்கும் மனிதர்களாகிய எமக்கும் இந்த மழை புத்துணர்ச்சியை அளித்திருக்கிறது. இந்த காலநிலையை சரியாக பயன்படுத்தி கொண்ட இந்த குழு மரநடுகை மற்றும் ஏற்கனவே நடப்பட்ட மரங்களுக்கான பராமரிப்பு செயற்திட்டத்தை மேற்கொண்டது மிகவும் பாராட்டப்படக்கூடிய விடயமாகும்.
எல்லாரையும் ஒருங்கிணைச்சது, எல்லாரையும் வந்து இப்படி கலந்தது சிற சிறப்பித்தமை வந்து எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை தருது. எல்லோரும் விழிப்புணர்வு அடைய வேண்டும், எங்களோட பிரதேசம் வந்து பசுமை அடையணும் என்றுதான் எங்கள் இலக்கு. இன்றைக்கு அஞ்சாவது வருஷம் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு அஞ்சாவது வருஷம் பயணித்து கொண்டிருக்கிறோம். தற்போது வரை எழுபத்தி நாலாயிரம் மரக்கன்றுகளை நாங்கள் நாட்டி முடித்திருக்கிறோம். மூன்றரை லட்சம் பனம் விதைகளை எங்கள் பிரதேசம் எங்கும் தாட்டிருக்கிறோம். ஏராளமான இடங்களில் வந்து துப்புரவு பணிகள், பாரிய வேலை திட்டங்களை எல்லாம் நகர்த்தி இருக்கிறோம். தனியாக யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, வடக்கு கிழக்கெங்கும் அனைத்து பிரிவினரும் அனைத்து பிரிவினருடன் இணைந்து நாங்கள் இந்த மரநடுகையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு அமைப்பாகவும் எல்லாராலும் பேசப்படுகின்ற ஒரு அமைப்பாகவும் எங்களுடைய கிரீன் லேயர் அமைப்பு இருக்கிறது. அது அதிலே நாங்கள் பெருமிதம் கொள்கின்றோம்.
கிரீன் லேயர் என்விரான்மெண்டல் ஆர்கனைசேஷனோட கொலாபரேட் பண்ணி இன்றைக்கு இந்த சிரமதான பணியை கோப்பாக்கரை ரோட்டில் வந்து எங்களோட மாணவர்களும் எங்களோட விரிவுரையாளர்களும் அதே நேரம் எங்களோட நான் அகாடமிக் ஸ்டாஃபும் சேர்ந்து நாங்கள் வந்து ஒழுங்குபடுத்தி சிறப்பான வகையில் செய்து முடிச்சிருக்கிறோம். நாங்கள் வந்து செய்ததுக்கு இதாக வந்து நாங்கள் நாலு மரங்களையும் வந்து நட்டுட்டு இன்றைக்கு அதெல்லாம் முடித்து வெளுக்கிற நிலைமையில இருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு உருவாக்கி கொடுத்த கிரீன் லேயர் ஆர்கனைசேஷனுக்கும் எங்களோட இணைந்து இந்த சிரமதான பணியை மேற்கொண்ட ஜஃப்னா டிஎஸ் ஆஃபீஸுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.